பி. உன்னிகிருஷ்ணன் இந்தியாவின் கருநாடக இசை பாடகரும் தேசிய விருது பெற்ற திரைப்பட பின்னணி பாடகரும் ஆவார். இவர் மலையாளத்தை தாய் மொழியாகக் கொண்டவர். இவரை திரையுலகிற்கு அழைத்து வந்தவர் ஏ.ஆர். ரகுமான் ஆவார். Tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என்று பல்வேறு மொழிகளில் ஆயிரக்கணக்கான பாடல்களை திரைப்படங்களில் பாடியுள்ளார். என்னவளே அடி என்னவளே என்ற பாடலே இவருடைய முதல் பாடல். இதற்காக இவருக்கு விருது கிடைத்தமை சிறப்பம்சம். பக்தி இசையிலும் பாடல்கள் பாடியுள்ளார். லட்சுமண் சுருதி இசைக்குழுவின் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் Chennai காமராஜர் அரங்கில் நடைபெறும் Chennai யில் திருவையாறு இசை மற்றும் நாட்டிய விழாவில் தொடர்ந்து 11 ஆண்டுகளாக பங்கேற்று பாடி வருகின்றார்.